ஒரு நிமிஷம் யோசிச்சா போதுங்க, மிகப்பெரிய வெற்றி அடையலாம். ஒரு சிங்கம் சிங்கம் கரடி நரி மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸு வாக்கிங் போறாங்க. கரடியும் நரியும் சிங்கத்தை பார்த்து சொல்லிச்சு, கொஞ்சம் பசிக்குது ஏதாவது பண்ணுங்களேன் அப்படின்னு. சிங்கம் இரு ஏதாவது மாட்டோம்னு புலி வந்து உண்டு. புலியை பார்த்தோன்னு சிங்கம் ஓடி போய் ஒரே அடி அடிச்சு சிங்கம் புலியை கொண்டு வந்து அது போராடி ஜெயிச்சு எத்தனை வருதுல்ல, கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. கரடியை பார்த்தது, மூணு பேருக்கு சரியா ஷேர் போடு அப்படின்னு. இந்த கரடி ஒரு நிமிஷம் யோசனை பண்ணிருக்கணும், பண்ணல. பண்ணாம என்ன பண்ணுச்சு, சிங்கம் ஒரு வார்த்தை சொல்லிச்சுல, என்ன மூணு பேருக்கு சரியா ஷேர் போடுன்னு. அதனால மூணு ப மூணையும் கரெக்டா ஒரே அளவா மூணு. சிங்கம் அப்படி திரும்பி பார்த்தது. பார்த்த உடனே டென்ஷன் ஆயிடுச்சு சிங்கம். ராஸ்கல், ஒரு பேச்சுக்கு சொன்னோம் மூணு பேருக்கு சரியா, நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, போய் அச்சுன்னு வந்தது நம்ம தான், சும்மா புதர்கிட்ட நின்று வேடிக்கை பார்த்துட்டு ஷேர் மட்டும் சரியா, அதுவும் நரிக்கும் ஒரே அதே ஷேர். சிங்கம் கோபம் வந்து டென்ஷன் ஆகி பொறுமையை இழந்து கரடியை ஒரே அடி வச்சது, செத்து போச்சு கரடி. இப்ப சிங்கம் சொல்லிச்சு நரிக்கிட்ட, புலி கரடி நம்ம ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி ஷேர் போடு அப்படின்னு. கரடி நரி ஒரு நிமிஷம் யோசிச்சது, ஓகே அப்படின்ட்டு மொத்தமாக ஒரு நைன்டி பர்சன்ட் எடுத்து அப்படி வச்சுது, ஒரு பத்து பர்சன்ட் எடுத்து இப்படி வச்சுது. ராஜா இந்த நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு, பத்து எனக்கு. சிங்கத்துக்கு பயங்கர குஷி, இப்படி இவ்வளோ கரெக்டா ஷேர் பண்ண சரி சமமா தெரியுது சிங்கத்துக்கு. அப்போ நரி சொல்லிச்சான், எப்படி கத்துக்கினேன் இதான்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கரடிகிட்ட கத்துக்கினேன் ராஜா. டேய் உனக்கு தெரியாதா எனக்கு?